ranipet ஆயுதப்படை தலைமை வளாகத்தில் 16.06 ஏக்கர் நிலப்பரப்பில் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உள் விளையாட்டரங்கம் மற்றும் வெளி விளையாட்டரங்கம் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய மாவட்ட விளையாட்டரங்கம் அமைப்பதற்கான பணியினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மூர் மேட்டு காலனியில் அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 63 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூட அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் வினோத் காந்தி, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஞானசேகரன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.